இல்லை. ஒவ்வொருத்தருக்கு வாக் சித்தி இருக்கும், ஒரு சிலருக்கு அனுகிரக சித்தி இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு பல வகையான சித்திகள் இருக்கும். ஆனால் இந்த எல்லா சித்திகளுக்கும் மேலே ஒரு சித்தி இருந்தா மட்டும்தான் அவங்களால ஆன்மீகத்துல சாதிக்க முடியும். அது என்ன சித்தி? அன்புன்ற சித்தி, தயைன்ற சித்தி. அது இருந்தால் மட்டும்தான் அவர்களால் மக்களுக்கு அவங்க கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அன்பு இல்லைன்னா அது அங்க நடக்காது. அந்த வகையிலே சுவாமி இத்தனை வருஷம் பேசாத மௌன நிலையிலிருந்து பெரிய புரட்சிகள், பெரிய காரியங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய தவம். அதை விட முக்கியமான காரணம் அவங்களுடைய அன்பு. அந்த அன்புனால மட்டும்தான் இவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் செய்ய முடிஞ்சிருக்கிறது. அதனாலே அம்மா முதல்ல சொன்ன மாதிரி மனுஷ வாழ்க்கைக்கு அழியாத சொத்து எதுன்னா அருள் தான். தங்கம் வேணும்னா ஒரு கடையில போய் வாங்கிக்கலாம், காசு வேணும்னா சம்பாதிச்சுக்கலாம். ஆனா அருள் வேணும்னா அது விலைக்கு கிடைக்காது. எங்கதான் வாங்க முடியும்? குரு கிட்ட போகும் பொழுது, குருவை சரணாகதி ஆகும் போது மட்டும்தான் அருள் கிடைக்கும். அப்படி சுவாமி இன்னும் பல நூறு வருஷம், பல நூறு வருஷம் இருக்கலாம், இன்னும் பல நூறு வருஷங்கள் இருந்து ஒரு பெரிய அருள் விருட்சமா இருந்து தன்னை நாடி வர அத்தனை பேருக்கும் அருள் என்ற சொத்தையும் கருணை என்ற சொத்தையும் கொடுத்து அம்மா இருக்கிற வரைக்கும் இருப்பாங்களா? அதுதான் நான் நூறு வருஷம் சொல்லிட்டேன். இன்னும் பல காலம் நம் கூட இருந்து எல்லாருக்கும் தேவையான அன்பையும் ஞானத்தையும் கொடுத்து இந்த உலகத்தையும் காப்பாத்தி அம்பாளோட பரிபூர்ண அருளோட சுவாமி இன்னும் ஆரோக்கியத்தோட எல்லாருக்கும் வழி நடத்தணும்னு இந்த அற்புதமான நாள்ல அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சகல லோகத்துல இருக்கிற சகல ஜீவனும் சந்தோஷமா சௌரியமா இருக்கணும்னு ஆசீர்வாதம்.